சிறுநிருகம் மற்றும் உறுப்பு மாற்று அறுவை தொடர்பான வழக்கில் தமிழக அரசின் வழக்கறிஞர் முறையாக வாதிடவில்லை என்று இபிஎஸ் தெரிவித்திருக்கிறார் தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார் ராஜேஷ் வணக்கம் தற்பொழுது அரசு வழக்கறிஞர் முறையாக வாதிடவில்லை என்று இபிஎஸ் தெரிவித்திருக்கிறார் தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன கலோமி வணக்கம் தமிழ்நாட்டில் போலி ஆவணங்கள் மூலம் சிறுநீரகம் மற்றும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மோசடியில் ஈடுபட்டதாக இரண்டு தனியார் மருத்துவமனைகளில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கான உரிமத்தை இந்த அரசு ரத்து செய்தது அந்த மருத்துவமனைகளில் ஒன்று மணச்சநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமானது என அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ்து எக்ஸ்தலத்தின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார் மேலும் இந்த நிலையில் திருச்சியில் உள்ள சீத்தர் என்ற தனியார் மருத்துவமனை நிர்வாகம் மேற்படி உத்தரவை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தது இவ்வழக்கு விசாரணைக்கு வந்த போது தமிழக அரசின் சார்பில் ஆஜரான அரசு வழக்கறிஞர்கள் முறையாக வாதிடதன் காரணமாக உயர்நீதிமன்றம் அரசின் உத்தரவை ரத்து செய்துள்ளதாக செய்திகள் வந்துள்ளன இந்த உத்தரவை காரணம் காட்டி அறி அறிவாலயம் சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான மருத்துவமனை நிர்வாகம் உயர்நீதிமன்றம் மூலமாக தப்பித்துக் கொள்ளும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது இதற்கு முதலமைச்சர் தான் பொறுப்பேற்க வேண்டும் குட்டி வாளை விட்டு சூடு பார்க்கும் மந்தியின் கதையாகத்தான் தன் கட்சிக்காரரின் மருத்துவமனையை தப்பிக்க வைக்க தமிழக மக்களின் நலனை புறந்தள்ளி இந்த சூழ்ச்சியில் ஈடுபட்டுள்ள ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறேன் சுயநல நோக்கோடு செயல்படும் திமுகவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தமிழக மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பேற்கும் போது இந்த நிகழ்வுகள் யார் தவறளித்திருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன்பு நிறுத்தப்பட்டு தக்க தண்டனை பெற்று தரப்படும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார் நன்றி ராஜேஷ்